ஐ, டாங்கு, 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 டாங்கு,
ஏண்டா?
என்னம்மா?
ஏ கண்ணு, ஏ செல்லம், ஒரு அடி அடிச்சா பூடு போல இருக்குது.
அம்மா, என்னம்மா? என் மேல கை வைக்காத. நான் மோசமான தேவடியா பையன் தெரியுமா?
பரவாயில்ல, நீ தேவடியா பையன்.
அது தெரிஞ்ச கதை தான் பிச்சாண்டியா, அது தெரிஞ்ச கதை தான் தேவடியா பையா.
டேய், இங்க வாடாங்க செல்லம். டேய் வா கண்ணு.
என்னம்மா? ஏய், ஓர ஓர எங்க அம்மா வா.
அல்ல
அவன் மாலை போட்டுக்கிறாமா.
அதான் இவன் யாரு?
தேவடியா பையன்.
சாமி சரணங்கப்பா.
ஏய், அவங்க அப்பாவா?
சரண் உங்க அப்பாவா?
சரவண உங்க அப்பா ஏன்டா வராரு?
ஓம் ஓம் ஐயப்பா, ஒன்பது கொண்டப்பா, சாமி சாமி ஐயப்பா, ஆபாதங்க முத்தப்பா, அங்கோ முடங்கி சிம்மல ஐயா ஐயா, சிம்மல ஐயா ஐயா. சாமியே சரணமையப்பா. சாமி கேளுங்க. சாமியே சரணமப்பா.
தமிழ்நாட்டுல எவ்வளவு பேர் மாலை போட்டு போறாங்க, அவங்க பேர்லாம் ஏன்டா கெடுக்கிற?
ஏன் ஏன் மாலை போட்டு போனோம்? இவங்கெல்லாம் இல்லை, இவங்கெல்லாம் சூத்தோன்னு இருக்காது.
பக்தியா? டேய் டேய், பக்தியா நம்ம குடும்பம் காப்பாத்தணும். கடவுள் பக்தி நமக்கு தேவை.
ஆமா,
மாலை போட்டுன்னு அந்த ஐயப்பனை வேண்டினா நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு அந்த ஐயப்பனே நினைச்சு போறவங்க சில பேர் இருக்காங்க.
நல்லா கேட்டுங்க.
நான் சொல்றது கேளு, புரியுதா?
உங்க கார்ல விழுந்து கும்பிடுறேன். ஆ
அந்த ஐயப்பனே நினைச்சு போறவங்க இருக்கிறாங்க சில பேர்.
ஆ
பேருக்கு நாளும் சீட்டு கட்டிட்டு அந்த துட்டுல பாதி வாங்கி குடிச்சிட்டு சும்மா இட்லி சாம்பார் வடை துண்டுறதுக்கு மாலை போட்டுன்னு போறாங்க சில பேர் உன்னாட்டம்.
ஆ ஆ ஆமா, இவங்க ஏன் மாலை போட்டோம்னா,
யாரு? ஏய்,
மாலை உங்க வீட்டுல இருந்தா காலைல 1500 ரூபாய் வருமா? நம்ம கஷ்டப்பட்டாதான் அந்த சாமி கொண்டு போய் கொடுக்க முடியும். அந்த ஐயப்ப சாமி காலைல கொண்டாந்து கொடுக்க சொல்ல பார்க்கலாம். 1500 ரூபாய்.
நீ எவ்வளவு விரதங்கிறியோ அவ்வளவு நல்லது நடக்கும்.
நடக்கும் நடக்கும்.
என்ன
நம்ம ஜென்ம கஷ்டப்பட்டாதான் 5 ரூபாய் சம்பாதிக்க முடியும். அந்த தெய்வத்தை நம்ம செலவு பண்ண முடியும். அந்த தெய்வமே வந்து வீட்டை உட்காந்து நல்லா கும்பிட்டு சாமியே சரணமப்பா, சாமியே சரணமப்பா உட்காந்து துண்ணுற பொண்டாடி தொடப்பாட்டு எதுன்னு அடிப்பா. மாலை போட்டு கண்டாடி உட்காந்து துண்ணுற. இந்த மாதிரி வந்த வாய்ப்பில் போடுறேன். நான் மோசமான பையன் நான்.
அது தெரியும் தான்.
என்னம்மா, நான் உனக்கு குழந்தை மாதிரிம்மா.
பரவாயில்ல. நீ என் குழந்தை சரிதான். குழந்தை குழந்தை எத்தனை பேருக்கு
அம்மா, அந்த கொடுக்கணும் எனக்கு ஆகணும்.
பெரியவராகிறேன்னு பாக்குறவா. இப்போதாயில நான் யார் என்று உனக்கு தெரிகிறதா?
விளக்கமாக தெல்லம் தெளிவா எடுத்து சொன்னால் உருமா புரியுமா?
இப்ப நான் என்ன சொன்னேன்?
ஒன்றும் புரியலம்மா.
இது எந்த நாடு?
மரகலாடு
இது மரகத நாடு அல்லது கிரிவிரஜம் என்று சொல்லக்கூடிய நாடு.
இருவிருத்தம்.
ஆமா, அல்லது மரகத நாடு.
ஆமா,
இந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னர் யாரு?
எங்க மகாராஜா, மரகத மகாராஜா.
அன்னவருக்கு நான் தாண்டா.
ஐயோ, இருக்கிறாங்க எனக்கு ஒரு மாதிரி ஆகி போட்ட மாமா. கட்டிட்டு அவரு
எல்லாம் பல பாட்டுல தான் போவியா? எவ்வளவு பாட்டு வந்துக்குது.
அதெல்லாம் நமக்கு எனக்கு பழைய பாண்டியா.
ஏய், எதுக்கு தக்காளி வரீங்களா?
ஏய், இந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னர் அன்னவருக்கு மனைவி நான்.
மரகத மகாராஜா. அம்மா, மகாராணி மாவாணி
ஆமா, நான் தான் மாவாட்டுறாணி.
எப்பமா ஆட்டுற? ஐயா இப்போ சொல்லுமா.
அது நான் கை அங்க போகுது,
மகாராணி அம்மா அடக்குமாக்குறேன்.
அதே அடகு இருக்கட்டும். என்னுடைய கணவர் யார் சொன்ன?
மரகத மகாராஜா.
அன்னவருக்கு மனைவின்னு பொதுவா சொல்லிட்டேன்.
ஆமா,
நான் தான் மூத்த மனைவி.
உமா கம்முன்னு நான் தான் பயிரா, உங்க தான் பயிரா.
என்னது
அவரே கேட்கறேன். மூத்திரம்
மூத்திரமா? என்னுடைய கணவருக்கு எத்தனை தாரம் தெரியுமா? 2 தாரம்.
எத்தனைமா குத்து வச்சு பண்ணுவாங்க. ரெண்டு பொண்டாட்டியா?
நான் தான் முதல் தாரமா வாக்குப்பட்டு வந்துக்கிறேன்.
இவன் ஆளு மாத்தி நல்லா நாட்டு கட்ட கட்டனுக்கிறியா? இன்னொரு பொண்டாட்டி கூட கட்டினாரா?
ஏன் அது கூட வெளியே வந்துட்டா ஒரு வாழ.
நாங்க அறியாத வயசுல ஆடாத ஆட்டமே கிடையாது. முன்னால பாக்கறிய சமகத்தையா, பின்னால பாக்கறிய வயமத்தையா. நாங்க வாழ கூடாத நேரமே கிடையாது.
அதெல்லாம் தனி எட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன் நானு.
வேணாமா, ஒன்னாருமா போடா.
அடிக்க அடிக்க மாட்டேன்.
உம்மால கட்டின மாதிரி என்ன அடிக்காத.
தப்பா அடிக்க மாட்டோம்.
சொல்லுமா.
மொகான்காரருக்கு அடிக்கிறேன். அவர் கேக்குறேன், அடிக்க சொன்னா அடிப்பேன், வானான்னா விட்டுருவேன்.
இல்ல மாமா, தெய்வமே தெய்வமே நன்றி சொல்லுவோம்.
என்னோட பேர் என்ன தெரியுமா?
உன் பேர் என்னம்மா?
கற்பனை.
ஓ, கற்பனை அம்மா என்று செய்யப்பாரு.
ஆமா,
நல்ல பேருமா. உருவத்துக்கு தகுந்த பெயர், அழகான பெயர், அற்புதமான பெயர்.
அப்படி
ஆஹா, கற்பனை அம்மா வணக்கம்மா.
மூஞ்சில துவைச்சிட்டு போறடா போய். கற்பனை இல்லடா, பேர் கற்பனை.
அம்மா கற்பனை.
ஆமா, ஏன் கற்பனை? என்னுடைய தாய் தந்தை வைத்த பேர்.
சரி இருமா மாமா. கற்பனை அம்மா
அடிக்காத போக மாட்டேன் நான்.
ஆ விடு விடு.
கையெடு கையெடு, எடுக்கிறியா இல்லையா?
வேணாமா வேணாமா.
டேய் வாயில பஞ்சு வச்சாரா?
கற்பனை அம்மா.
ஆமா, என்னுடைய கணவரை திருமணம் செய்து இந்த நாட்டில பெருமையோடு வாழ்ந்து வந்தாலும் திருமணம் நடந்த பிறகு சில நாட்கள், சில மாதம், சில வருடம் ஆகிவிட்டது.
முன்னாடி அந்த சைடு ஊதுரு போகுது.
ஆனா ஏன்டா டே அந்த வக்கி காட்டு ஏன்டா கேக்குற?
நீ ஐயா நாட்டு மகாராணி அம்மா.
நான் மன வருத்தத்தோட அழுகுறேன்.
நான் விட்டாயிரேன்
நீ ஏன்டா? சரி, உனக்கு என்ன குறைக்குது? எனக்கு குறைக்குது அழுகுறேன்.
அம்மா.
உனக்கு என்ன குறை?
நாய்க்கு போற மிட்டி நீ எனக்கு போட்டு வளர்க்குறல்ல.
நீ பசின்னு வந்தா நான் உனக்கு என்னடா
அம்மா, எனக்கு பிரியாணியா போட்டு வளர்க்குறியம்மா.
பசின்னு வந்தா உனக்கு எப்படி தயிர் சாதம் போறேன்டா?
தயிர் சாதம் போட்டு போட்டு எனக்கு மெய் மெயிலா 3 நாளா பேதி ஆகிங்குது. ஆ, குருமா கண்பறியா.
நல்ல எண்ணத்தோடு சாப்பிடாத. புரியுதா?
ஆ.
கெட்டு போன எண்ணெய் வச்சிருக்காத.
ஐயா.
அத்த வாங்கணும்னு பாரு.
ஆ.
கெட்டு போகணும்னு நினைக்காத.
ஆ.
புரியுதா? அட ஓட்ட வாயா.
ரங்க வந்தான், பன்னீர் வாங்கி கொடுத்தான்.
ரங்க கதை ஏத்துக்கலாம்.
உடம்பு மாதிரி இருக்கு. ஆ.
அது போல என்ன வாங்கி கொடுக்குறியா? அதெல்லாம் சாப்பிடக்கூடாது நம்ம.
ஐயோ, நீ சவுத்துல முஸ்கால் பரியானு எனக்கு தெரியாதா? லட்சக்கணக்கான பரியாணி. 5 ரூபாய் தர மாட்டேன்னு எனக்கு தெரியாதா? என்னம்மா நான் இப்படி கூத்தாடியாம்மா நானு?
டேய், காலைல கூட உனக்கு 100 ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சினேடா.
ஐயோ, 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 அப்பயே வாங்கி நீ. ஆ.
சரி, விடுப்பா.
ஏய், என்ன மன வருத்தம்?
அதை விடு. அந்த மன வருத்தம் என்ன தெரியுமா?
என்னம்மா?
இந்த பாயா போன வயசுல ஒரு புழு பூச்சி கூட பறக்கவே இல்லடா.
இந்த வயசுலயாம்மா? இந்த வயசுலயா? அன்னாடி காவியாட்டு ஊற வச்சு சாப்பிட்டாங்க, நெஞ்சு பாருங்க, மூஞ்சியும்.
புழு பூச்சின்னா என்ன? அந்த காலத்து பெரியவங்க சொல்ற வார்த்தை அது.
என்னம்மா?
புரியுதா? குழந்தை பிறக்கலன்னு அர்த்தம்.
குழந்தை இல்லையா?
எனக்கு குழந்தையே பிறக்கலடா. அப்படி குழந்தை பிறக்கலன்னு சொல்லிட்டு நான் போகாத கோயில் இல்ல, நான் கும்பிடாத சாமி இல்ல, நான் சாப்பிடாத மாத்திரை இல்ல, நான் போடாத ஊசி இல்லடா.
ஐயா, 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 ஐயா. சாமி கும்பிட்டா.
டேய், நான் உன்கிட்ட அழவே மாட்டேன். நீ சொல்றா பாரு.
ஏமா? சாமி கும்பிட்டாவாம்மா குழந்தை பிறக்கும்?
எத்தனையோ கோயிலுக்கு போனா குறை எல்லாம் தீர்ந்துடும்.
நான் கோயிலுக்கு போனா குறை தீர்ந்து குழந்தை பிறக்குமா? ஏமா, குழந்தை இல்லை, நீ எனக்கு கேட்கக்கூடாது, நான் குழந்தை. இல்ல, குழந்தை இல்லை, எனக்கு கேட்கக்கூடாது, நான் குழந்தை கொடுத்துருந்தேன்.
நீ எனக்கு குழந்தை கொடுக்குறியா?
ஐயா.
நீ எனக்கு குழந்தை கொடுப்பியா? ஏய், குமரேசா. வா.
அம்மா!
சொல்லுமா. என் கண்மணி, வடவாங்கி துண்ணவனே, மாமா, என் கண்மணி.
சொல்லுமா.
அவர் எனக்கு குழந்தை கொடுப்பாரா?
முடியாதுமா.
நீ ஏன் சொன்னாரு?
வழிமார்க்கம், வழிமார்க்கம்.
வழிமார்க்கம்.
தகுந்த வழிமார்க்கம் சொல்லுவாரு.
கரெக்டா சொன்னாங்க.
ஏய், என்னடா வழி சொல்ல போற?
சாஞ்சிபுரத்து வழி சொல்லுவாரு.
என்ன வழி சொல்ல போற நீ?
தகுந்த வழிமார்க்கம் நீங்க பெரியவர், நீங்க சொல்லுங்க.
செல்வ என் மகனே, சீரான மகனே, போடா என் மகனே, ஐயா, ஐயா. போடா, போடா.
அவர் நீ அடிச்ச உதறிக்கும். டேய், இங்க வா.
ஏம்மா சொல்லுமா.
குழந்தை பிறந்தது பயமா இருக்கும்.
ஆமாமா.
அது நீ சொல்லுவியா?
தகுந்த மருத்துவரிடம் ஆலோசனை போய் கேட்டா சொல்லுவாங்க.
அவர் சொன்னது என்ன?
என்ன சொன்னாங்க? நான் கொடுப்பேன்னு சொல்றேன், அவர் கொடுக்க முடியுமா?
அது ஏன் சொல்லல?
ஐயோ ஐயோ, முடியாதுமா, முடியாதுமா, முடியாதுமா.
வாங்கிக்கிறா.
ஆமா.
ஏன் சொல்ல?
ஏன்
ஏய்,
ஏன் சொல்ல?
அம்மா இந்த மாதிரியே சவுத்துல போறியம்மா?
வாங்கிக்கிறா யானா?
ஏன் சொல்ல?
ஐயோ அம்மா, இந்த மாதிரியே போறியம்மா?
ஏன் சொல்ல? ஏன் சொல்ல? சொல்ல ஏன்டா?
வாங்கிக்கிறா.
அம்மா அம்மா போ.
என்னடா முடியாத இருக்கிற மாதிரி வாங்கடா. அம்மா, நான் குழந்தை மாதிரிம்மா. நான் ஒரு செல்லம். எனக்கு நீ தான் செல்லம், உனக்கு நான் தான் செல்லம். என்ன செல்லம்மா, தாடி செல்லம்மா. அம்மா,
சினிமா பாட்டு மொத்தத்தையும் எடுத்து விட்டுங்கிறான் பாரு.
இல்லம்மா, இல்ல நான் சொல்லிக்கிறேம்மா.
இன்னும் எதுனா இருக்குதா? பழைய பாட்டுலயும் வரான், புது பாட்டுலயும் வரான்.
யார் மேல டாக்டர் போனியா?
இன்னும் வேற எதுனா இருக்குதா?
டாக்டர் போய் பாத்தியா? பாத்தியா போயே?
டேய், டாக்டர் இல்லையா? டேய், எத்தனையோ டாக்டர் வீட்டுலாம் போனேன்டா.
அம்மா, அவங்க அம்மா ஊசி அவ்வளோ மருந்து தான் அப்படி சறுக்குன்னு சொல்லுவாங்க. நான் சொல்ற ஆள் தெரியுமா? நீ அங்க தேடி போக வேண்டியதில்லை, ஊட்டி யாருமா நீ?
போக வேண்டியதே இல்ல. அப்படியா?
ஐயா,
டேய், டேய், இது தெரியாத போச்சேடா.
எனக்கு
நீ என்ன கேட்டாலும் நான் தரேன்டா. டேய், எவ்வளவு பணம் கேட்டாலும் தரேன்டா. என் நாட்டுல பாதி சொத்து ஒன்னாலும் உனக்கு தரேன்டா.
நான் பணத்துக்காக ஆசைப்பட்டேன் திருவாரூர் வந்துக்கிறேன். காலையில ஒன்னில 30,000 ரூபாய் வாங்கிக்கின்னு ஒரு 2000 ரூபாய் நாட்டா பணம் வாங்கி போனாலும் வந்துக்கிறேன்.
அது 30,000மா?
என்னண்ணா? ஏம்மா, ஆனாம்மா அம்மா ஊட்டா போடுவார்.
இல்ல, அவங்க கேட்கறதுங்க. இம்மா ஊசி
நீ ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியதில்ல, போன் பண்ணா போதும்.
இங்கேயே இங்கே வந்துடுவாங்க.
ஹலோ ஹலோ, சுகுமார் டாக்டராங்க
ஐயோ, யாரு? சுகுமாரா?
வந்துருங்க அப்படின்றாங்க. அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? பின்னால் ஒரு கேன்
கேனா?
அடிமாட்டி ஒற்றை டுப்பு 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 டுப்புன்னு வச்சிருப்பாரு. ஒரு செலவு கிடையாதுமா. ஒரு அண்டை குண்டாரி தண்ணி இல்ல மாமா, அண்டை குண்டாரி தண்ணி ஏத்தாந்து வச்சா போதும். அதே தண்ணி ஒரு கை கை திருகால் அப்படி வச்சுப்பாரு.
அவர் கைக்கு ஊசி போறதுக்கு அவர் கை அந்த அப்புறம்
என்ன உள்ள கை விட்டு பாப்பாரு. அம்மா, கர்ப்பப்பை எப்படி இருக்குது, என்ன சமாசாரம் கை விட்டு தொட்டு பாப்பா, கை விட்டு பாப்பாரு.
வயிற்று தொட்டு பாப்ப.
எடுத்துக்கிறாசே அம்மா, அவரு போடுற சின்ன ஊசி, அந்த ஊசி கிடையாதுமா, மாநில ஊசி. மருந்து நிறைய இருக்கும்.
அப்பா அடியாத்தி,
போட முட்டை நிறைய அடி மாட்டி வெட்டி சடுக்கு சலுக்கு சலுக்கு 8 ஊசி போட்டாரு வச்சுக்கா பட்டு நின்று போடுமா. அவர் யார் தெரியுமா?
அது என்னப்பா ஊசி அது?
மாடு டாக்டர்.
என்னண்ணா? வாணா, வாங்கி வாங்கி தான் இப்ப இந்த அளவுக்கு இருக்கிறாரு. வா, நான் வேற உன்னை அடிக்க மாட்டேன், வா. உன்னை அடிக்கணும்னா எப்ப அடிச்சுட்டு
ஐயோ, நான் தாம்மா அடிக்கணும் உன்னை. நான் தாம்மா உனக்கு அடிமை வேலை செய்யணும். வேற யாரும்மா செய்வாங்க?
வயசாச்சா வேண்டி புத்தி இருக்கணும். நான் தான் உனக்கு வேலை செய்ய உன்னை அடிப்பேன் நான்.
ஐயோ, நான் தாம்மா உனக்கு பணிவிடை வேலை செய்யணும்னு சொன்னேன்.
அப்படி சொல்லு.
ஆ.
அதுல கை அங்க போகுதா?
சொல்லுமா.
10 நிமிஷம் ஒரு வாட்டி கை அங்க போயிடணுமா? என்ன எப்படியா?
அவனை கேளு. மொத்த சொத்துக்கு மோளாட்டிக்கிறான். ஆமா.
ஏவன்?
அவன் பொண்ணுகானோ. அவன் மொத்த சோத்துக்கு மோளாடிக்கிறான், நீ புண்டாத்தி தெய்வாங்க. எங்க ஆள் மோளாடிக்காத, புண்டாத்தி மோளாடி.
சரி வா. நீ ஏன் முடியாது திரும்புற?
நோவுதுமா, நீ ஆட்டாத, நீ ஆட்டினா எனக்கும் ஆட்டலான்னு ஆடலான்னு. ஏய்.
அப்படி குழந்தை இல்லாத காரணத்தினால் நான் ரொம்ப மன வருத்தமா இருக்கிறேன்டா.
ஏய். ஏய். வருத்தப்படாதம்மா.
குழந்தையே இல்லடா.
என்னம்மா பண்றது?
குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு நான் என்ன செய்தேன்?
ஆ.
நமக்கு தான் குழந்தை இல்லையே.
ஆ.
நம்ம.